இந்த மா மரத்தை பாருங்க நம்மளே. இந்த மா மரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புதுமையாக இருந்தால், பிடிச்சிருந்தால் அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அதே போல் புதிதாக பார்க்கும் நண்பர்கள் நமது அம்மா இந்தியா சேனல் சப்ஸ்கிரைப் செய்ததோடு மட்டுமல்லாமல் அதில் இருக்கும் பெல் பட்டனை எடுத்துகிட்டு அதில் ஆல்னு கொடுத்துங்க. அப்படி கொடுத்துட்டீங்கன்னா நம்ம சேனலில் எப்போல்லாம் வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் மொபைலில் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. என்ன வீடியோ பார்த்தா, அந்த இந்த காலையில் இன்றைக்கி புரட்டாசி மாத சனிக்கிழமை என்பதால் நம்ம பூஜைக்கு நம்ம மா இலைகள் நண்பர்களே, அந்த மா இலையில் கிள்ளும்போது கையில் ஏதோ குத்துனது போல் ஒரு எஃபெக்ட் நண்பர்களே. என்னடா இது மா இலையில் குத்துதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான். ஏன்னா முள் தாவரம், முள் செடி கிடையாது, முள் மரம் கிடையாது இது. அதனால் என்னடா அதை குத்துதுன்னு பார்த்தா இந்த மாமர இலையில நம்ம கிள்ளின இலையில பாருங்களே, இந்த பூச்சி பாருங்களே, இந்த மா இலை பூச்சி பாருங்க. பார்க்கறதுக்கு இந்த பிரமிடு மாதிரி இருக்கு நம்மளுடைய கூம்பு வடிவில். இந்த பூச்சை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மரத்தில். வேறு எங்கேயும் மாமரம் நிறைய பார்த்துருக்கோம், ஆனால் இதை போல் பூச்சை நான் பார்த்ததே கிடையாது. இங்கே பாருங்க நம்மளே, நீங்கள் வீடியோ பார்ப்ப தான் அந்த பூச்சி இது. அந்த பூச்சிக்கு நம்ம கிள்ளும் போது கையில் குத்துச்சு. இந்த பூச்சி தான் இந்த இதில் இருக்கிற இந்த மாமரத்தோட இலைகள்லாம் அதை பாருங்கள் அரித்து எப்படி வீணடிக்குது பாருங்க. இந்த பூச்சி தான் பாருங்கள், இந்த பூச்சி தான் இந்த மா இலையெல்லாம் சாப்பிட்டு உயிர் வாழுது நம்மளுடைய. இந்த பூச்சி இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் மாமரம் இருக்குங்களா, இல்லை நீங்கள் வேறு எங்கேனாவது மாமரத்தில் இது மாதிரி பூச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன வகையான பூச்சி, இதோடைய பேர் என்ன தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். புதிதாக பார்க்க நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மேலும் நமது வீடு வாசல் கோலம் சேனலையும் vellakatti chellam சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.